யக்கா கம் ஆன். ஓ ஏ ஆத்தி
ஹலோ.
ஹலோ.
அடேங்கப்பா, என்னப்பா கூட்ட மக்கள் அலை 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 அலையா இருக்காங்க.
அலை அலை அலைன்னு அங்கங்கே கிளை கிளையா உட்காந்துருக்காங்க.
என்ன நடக்குது இங்க?
நாடகம் நடக்குது.
என்ன நாடகம்?
கதம்பம் காமிக்.
அது என்ன கதம்பம்னா?
கதம்பம்னா 2 முழம் கதம்பம், 4 முழம் மல்லிகைப்பூ கொண்டு வந்து
ஏ அது இல்லப்பா, கதம்பம்னா மணக்குண்டி.
மலைக்குண்டியில மணக்குது.
மணக்குது. பக்கமேல அனைவரையும் நல்லா நக்கும்.
என்னது நக்குறீங்களா?
நல்லா வணக்கம்.
ஓ வணக்கம் சொல்லுது. மைக் செட் எங்க? அடே அப்பா, ஆளு நல்லா கியூட்டா இருக்காரே. ஏ சும்மா சொல்லக்கூடாது. எத்தனை 5 பேர் உட்காந்துருக்கீங்க. ஓனர் யாரு, லேபர் யாரு? எல்லாருமே ஓனரா? ஓனர் நமக்கு தேவைப்படாதுப்பா. ஓனர் எப்பயாச்சும் இருக்க சாமான் நல்லா இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்துட்டு போவாங்க. லேபர் மட்டும்தான் அப்பப்பைக்கு நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதனால லேபர் தான் நமக்கு தேவை. அதனால hello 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 1 2 3 6 6 6.
Sex இல்லக்கா, check check check.
Oh check check check. Sorry, நான் அசிங்கம் பேச மாட்டேன், எனக்கு பிடிக்காது, பேச மாட்டேன்ப்பா, தப்பா நினைக்காதீங்க. அசிங்கம் பேசாத ஒரே டான்ஸ் யாருப்பா அது?
திருச்சி விஜி.
அப்படி என் பேரு புகழையும் நில நிறுத்தணும். நல்லா உட்கார்றா தம்பி, சமணங்கள் போடு.
என்னத்த
ஆமா, இந்த அவரை தூங்குறவரை எலிப்புடுக்கு
என்னது?
எலிப்பு விடு. அவருக்கு பாவம் முதலிரவு முடிஞ்சு படுத்து கிடக்குறாரு இருக்குது அசதியா. ஆமா, அது இனிமே எந்திரிக்காது, அது தெரியும் பாவம் வயசான காலத்துல. போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும் கையே.
போலாமே.
அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
ஏ நீ என்ன மாமாவா? கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், ரேப் பண்ணணும், புள்ள கொடுக்கணும்.
ஏக்கா அந்த இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்.
யாடி ரேப் பண்றதா?
அந்த நடுவுல மட்டும் ஒண்ணு சொன்னீங்கல்ல, கட்டி பிடிக்கிறது.
என் பெட்டிக்கார இவ்வளவு வீக்கா இருக்கிறியப்பா.
விஜயக்கா ராணி வந்து, விஜயக்கா ராணி வந்து கையடிச்சு நீ கட்டி பிடிக்கிற.
எனக்கு தெரியும். என்னடா
ஐயோ ஐயோ, 10 நாளைக்கு குளிக்க மாட்டேன்
கருவம் பிடிச்சீங்களா உள்ள? அடே அடே, உனக்கு நான் என்ன முறை வேணும் சொல்லி வைனே.
அக்கா.
ஆமா, நல்ல வேலை. இந்த பையன் உள்ள நல்லா பெட்டி வாசிக்கிற பையன், அந்த பையன் உள்ள சொல்லிட்டு இருக்காப்புல, அடுத்த வருஷம் நான் பப்புன்னு போடுறேன்னு. என்ன காரணம் அதுக்கு? டான்ஸ் கார பிள்ளை கட்டுப்பிடிக்கிறதானே.
அப்பதான் கட்டி பிடிக்க விடுறாங்க.
அதுலயும் உள்ள இருக்கிறவன் MKR சொல்லிக்கிறான், ஏ அப்படி நீ பப்புன்னு போட்டீங்கன்னா விஜயக்காவை தாண்டா போடணும். உடனே உளுந்துக்கிட்டு நக்குவாங்க ரெண்டு பயிரும். மொகர கட்டைங்களை பாரு, மொகர கட்டைய புடி. சுதியா சொல்ற, சுதிய புடி.
எதை பிடிக்கணும்? சுதியை பிடிக்கணும்.
வடக்கி கேட்டு பரிகளை பத்தி சொல்லுமா.
படைக்க கேட்டு பறைகளை பத்தி சொல்லுமா. ஹலோ
படிக்க கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுமா?
எக்ஸ்பிரஸ் விஜி, எக்ஸ்பிரஸ் விஜி, ஏங்க திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி வந்துருச்சுங்க.
திருச்சி திருச்சி திருச்சி. மாமா மாமா மாமா,
ஏமா ஏமா ஏமா, how do you do? என்ன காச்சு?
நான் இன்னும் எதுவுமே பண்ணலப்பா.
ஏன் why are you crying?
டேய் அடே, என்ன சொன்னப்ப நீனு? டேய், என்னைய பார்த்து தானே என்னமோ சொன்ன. டேய் டேய், நீ எங்க கைய காமிச்ச என்ன சொன்னேன்னு யூடியூப்ல எடுத்துக்கிறாங்க. செல்லா, இந்த பையனை நோட் பண்ணு, காலையில போட்டு விடும் யூடியூப்ல. டேய், உன் பேர் என்னடா? என்னது குஞ்சு தக்கு பதமா? அடே, உன் பேரை சொல்றா, மணியாச்சி, நாடகத்தை ஆரம்பிக்கணும். குஞ்சித பாதம்னு பேரு வைப்பாங்களா அவன் இருக்கிற சைஸுக்கு? அந்த பையனை கவரேஜ் பண்ணுப்பா. அவன் நேரா எங்க இதை கையை காமிச்சு பேசிட்டு இருக்கான்யா. அததான் அவன் சைஸுக்கு.
Bloody rascal.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா,
ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட.
ஆ
அந்த வண்டிக்கு பக்கத்துல நிக்கிற ஆளுப்பா. நான் சிட்டு போல பெண் இருந்தா தொடங்கிற உடனே பாக்கெட்டை போட்டு கசக்கிட்டு இருக்காப்ல.
ஆஹா, பரவாயில்ல,
என்ன இன்னைக்கு வெளியில வந்ததுமே இவ்வளவு அமர்க்கலமா இருக்குது.
பங்காளி பாக்கெட்டு தான் கசக்குனாப்புல.
ஐயோ கொடூரமா இருக்கு. சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா, தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா, மாமா மாமா.
ஏமா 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 குஜிலி கும்பா. ஐயோ ஐயோ, சி, பல்லு விளக்கி எத்தனை வருஷம் ஆச்சோ?
ஐயோ
அக்கா, மச்சான் பல்லே விளக்குறதுல வெத்தலை தான் எல்லாமே.
அதுக்கு பல்லு வளர்க்கலாமா முக்கியம். நீ வேற எங்க உட்கார்ந்து இருக்கிற? இதுக்குதான் நீ அந்த ஸ்தானத்துல இருக்கிற. இது எப்படி எதுல விட்ட?
வாயில
ஊரு விட்டு ஊரு வந்து,
காதல் கீதல் பண்ணாதீங்க,
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா
நம்ம பொழப்பு என்ன இது வேணா தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு விட்டுடு தம்பி.
எத்தனை வாட்டி தான் விடுறது பாட்டை?
அந்த படுத்திருக்கிற ஆளை பாரு. வீடியோ கவரேஜ் செல்லாம் அங்க கொஞ்சம் கவர் பண்ணுங்க.
இடியாப்பம்
இங்க பாரு, படுத்திருக்கிற ஆளை மட்டும் பாரு. இப்ப விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இனி உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி,
இத்தனை பேரு அட உங்களை நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல்
காதல் கீதல் பண்ணாதீங்க.
கை ஆக்ஷன்லயே காமிக்கிறாருப்பா. நான் கூட பாவம் தூங்கிட்டாப்லன்னு பார்த்தா இப்பதான் அவருக்கு கேள புடுக்கு.
குஜிலி கும்பா
சரி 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 செல்லம், அப்ப படுத்துக்கிட்டே ரசிக்கணும்டி தங்கம், தூங்கக்கூடாது சரியா செல்லக்கா? 3 மணி வரைக்கும் செல்லந்தான். இன்னுமே என்னங்க செல்லந்தானங்க, வேற என்னங்க பண்ண முடியும் பாவம். எதுலப்பா விட்டேன்?
வாயில பாட்டை வாயில விட்டிங்கன்னு சொன்னேன்.
ஏய் இப்ப இப்படி அசிங்கம் பேசாதீங்க, எனக்கு இந்த மாதிரி பேசுறது பிடிக்காது.
சிங்கண்டடாய் I am சொயிண்டடாய்.
என்ன பாட வந்தங்கிறதே மறந்துட்டேன்.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி.
விட்டுடு தம்பி இது வேணா தம்பி, இத்தனை பேர் இனி பொங்கல்.
செல்ல தாயி உருவம்மா. இதுக்கு தாண்டா நான் வாசிக்கவே வர்றதில்ல. ஐயோ ஏக்கா, மிருதக்காரனை ஆள் வச்சு போடலாம்னு இருக்கேன்.
ஐயோ மிருதங்கமோ. ஏயா ஏயா இதெல்லாம் ஆளு வச்சு போடணுமா?
இமுச தாங்க முடியலக்கா.
ஏப்பா பக்க மேலம் பக்கா மேலம்னு கேள்விப்பட்டிருக்கேன், பக்க மேலம் பூரா இப்படி ஜொல்லா இருக்கீங்களே.
பக்க மேல எல்லாம் படுக்கிற மேல.
வேணாம் வேணாம், அப்படி வந்ததும் சுறுசுறுப்பு கொடுத்தோம், இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுக்கலான் இருக்கேன். ஏன் தொழில் இன்னைக்கு ஏன் தெரியுமா நான் சுருக்குறேன்?
ஆஹா, ஏன்?
ஏன்னா வந்தோடனே என்னை வம்பிழுத்துட்டான் ஒருத்தன்.
யாருக்கா?
அதான் வந்திருக்கிறேன் ஒரு எடுபட்ட பைய.
யார சொல்றீங்க?
யார் பாரு பப்புனு MKR. சரி, அது அடைமொழி முழு பேர் என்ன அந்த வெங்காயத்துக்கு?
என் தலைவர் ராதாகிருஷ்ணன், MKR Radhakrishnan, MK Radhakrishnan தலைவா.
நீ மூடிட்டு உட்காரா பேப்புனாக்கு. நீங்க ஏய் தலைவா தலைவான்னு ஒரு நாளைக்கு நெருப்ப வச்சு உன் தலையில கொளுத்த போறேன் பாத்துட்டு.
கள்ளிச்சேரி காட்டருமையா அவன் பேரு. அடுத்து நீங்க என்னப்பா பேர் வச்சிருக்கீங்க? ராதாகிருஷ்ணன். அவனுக்கெல்லாம் சாமி பேரை வச்சுட்டாங்களேன்னு மேடையில் அவனெல்லாம் ஒழுக்கமா பேசிட்டு இருக்கிறேன். ஏண்டா மானங்கட்ட பேப்பு
கண்ணே மாய கண்ணே ராதா
நீ எல்லாம் ஒரு ஆளு.
டே ராதா கிருஷ்ணா
நீ எல்லாம் பெரிய
அண்ணே
அவனுக்கு ரசிகர் யாரா? இந்த ஏய் குயின்னு என்கிட்ட சவுண்ட் கொடுக்க கூடாது. அதுக்கெல்லாம் பயந்த டான்ஸ் நான் கிடையாது. என்ன பண்ணுவீங்க? அப்படித்தான் பேசுவேன். எங்க ராதாகிருஷ்ணனுக்கு உண்மையா இருக்கிற அண்ணன் தம்பி ரசிகர்கள் கொந்தளிங்க பாப்போம்.
தலைவன்டா தலைவன்டா.
பத்தாது ராதாகிருஷ்ணனை மேடையில கிழிக்கிற ஒரே டான்ஸ் திருச்சி விஜி தான். அப்படித்தான் பேசுவேன். என்ன என்ன கூந்தலுக்கு வந்து பேசுறான்? இருங்க இருங்க வரும். என்னப்பா இந்த பக்கம் வாய்ஸ் வந்துச்சு. இருங்க, ஒவ்வொருத்தரா பேசுவோம். இருங்க, இன்னைக்கு ஆட்டத்தையே நான் குறைச்சிட்டேன், உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கேன். இந்த பக்கம் யாரு சவுண்டு கொடுத்தது? பரமக்குடியில பஸ் ஓடாதா? பரமக்குடியில ட்ரெயினே ஓடலனாலும் பரவாயில்ல, அப்படித்தான் பேசுவேன் ராதாகிருஷ்ணனை. என்னைய பேசினால யாராச்சும் ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டீங்கப்பா யூடியூப்ல சென்சார் கட் பண்ண அறுத்து புடுவேன் கொட்டைய சொல்லிவிட்டேன்.
ஓ
வெங்கட சுப்பம்மா
என்னவோ
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ
ஓ
பேசுற வெங்காயம்.
ஓ
திருச்சி விஜி டான்ஸ் தொட ஒண்ணு ஒண்ணு இத்த தண்டியா.
என்னடா அது குரலு?
நீ எப்படா அதை பார்த்த? ஒண்ணு திருச்சி விஜி தொடைய பாக்குறவன் புருஷனா இருக்கணும், இல்லைன்னா கள்ள புருஷனா இருக்கணும், இல்லைன்னா வச்சிருக்கிறவனா. இது மூணுல நீ எந்த வகை சொல்லு எனக்கு.
அது என்ன ரதம்னே தெரியலையே.
பே புண்ணாக்கு மேடையில திருச்சி விஜின்னு சொல்லுன்னு உன்னை 1000 தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு என்ன சந்திக்கல, இன்னும் 2 நாள் கழிச்சு திருப்புவனம் பக்கம் என்ன நீ சந்திக்கிற, அன்னைக்கு உன்னை நான் கிழிக்கல, என் பேரை விஜிங்கிறதே மாத்திரடா வெங்காய புண்ணாக்கு. என்ன ஆட முடியாது. எதுக்கு என்னை பேசினாவன்? எதுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்த்தீங்க? கேட்கணும்ல ரசி, நியாயத்தை பேசுங்க. என்னைய பேசினால
எம்கேஆர் பப்புனு பயிலடா கொடூரமா கொடூரமா. நீதி செத்துச்சா நாய செத்துச்சா கொந்தளிக்கல்.
அடே அவங்க கத்துனாலும் பிரச்சனை இல்லை, நீ கத்தாத பாட முடியாது, இருந்து தொலை.
ஏன் தலைவன்
அதனால இந்த மேடையில நீ மன்னிப்பு கேட்க முடியாது. என்ன நீ சந்திக்கல, ராணியை சந்திக்கிற. அடுத்த மேடையில என்கிட்ட 1 மணி நேரம் நீ மண்டியிடலா, பேத்தி நீ புண்ணாக்கு, அட பொறுக்கி திண்ணி பயல, அட மானங்கட்ட பயல, அட மல்லா கொட்ட பயல, அட வீணா போன பயல, அட விளங்காத பயல, அட எம்கேஆர் மூதேவி.
எக்கா எக்கா எனக்கு ஒரு சந்தேகம். இல்லக்கா, அண்ணன் மண்டி போட்டு என்ன ஒண்ணும்
புடுங்குவான் உளுந்துக்கிட்டு. அப்படின்னால அடுத்த பப்புனை சந்திப்பதற்கு முன்பதாக கொஞ்சம் மக்களுக்கு கிளுகிழுப்பை கொடுப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. அதனால ஹலோ, கொஞ்சம் லைட்டா எக்கோ வைங்க, கொஞ்சம் ஷார்ப் வைங்க, கொஞ்சம் இன்னர் வைங்க.
ஆஹா அம்மா அம்மா ஆத்தி
ஹலோ ஹலோ ஹலோ, செய்வோமா செய்வோமா? அந்த மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருச்சு பாரு.
அந்த மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருச்சு பாரு.
செல்லம், இன்னைக்கு யாருக்காக நான் உழைக்கிறேனோ இல்லையோ, உனக்காக உழைக்கிறேன்டி செல்லம்.
செல்லம், இன்னைக்கு யாருக்காக நான் உழைக்கிறேனோ இல்லையோ, உனக்காக உழைக்கிறேன் செல்லம்.
இந்த மேடையில உழைக்கிற மூடுல தான் வந்தேன்.
ஓங்கி அடிக்கிற மூடுல தான் வந்தேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு என்னை பேசிட்டாவன்.
ஏன்னா அந்த அளவுக்கு என்னை பேசிட்டான்.
உனக்காக நான் உழைக்கிறேன்டி செல்லம்.
உனக்காக நான் உழைக்கிறேன் செல்லம்.
திருச்சி விஜி பயல்கடா குஜிலி கும்பா கும்பா.
நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது,
காமன் விடும் பானோ, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயா.
அட வாசிச்சு வாசி, எப்ப வாசிக்க சொல்லுங்கப்பா.
வாசிக்க சொல்லுங்கப்பா.
ஐயோ வரமாட்டேங்குதே, வரமாட்டேங்குதே, கையை வரமாட்டேங்குதே.
அட வாசிக்க சொல்லுங்கப்பா பெட்டிக்கார. நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது,
காமன் விடும் பாரோ,
தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது,
காஞ்சுதான் கிடக்கு மணிகண்டா. காமன் விடும் வானோ. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ, ஒன்ன போல தோள தொட்டு
பின்னிக் கொள்ளுதோ,
தென்னங்கீத்த பூங்காத்தா
என்ன பண்ணுதோ,
ஒன்ன போல தோள தொட்டு
பின்னிக் கொள்ளுதோ,
வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மாடி அதுக்கு என்ன அவசரமோ.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது.
காமன் விடும்.